முகப்புரை முகப்புரை விளக்கம். சட்ட அறிமுகமே அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரையாகும். மக்களே அதிகாரத்தின் தோற்றுவாய் அப்படின்னு சொல்லுது முகப்புரை. நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் ஆகியவை நோ ஆகியவை நமது நோக்கங்கள் எனவும் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை கூறுகிறது. ரி பெரிபாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வழக்கில் முகப்புரை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல என்று கூற்ற கூறப்படு கூறப்பட்டது. கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் முகப்புரையானது இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி என என ஒரு பகுதி என கூறப்பட்டது. எஸ்ஆர் பொம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வழக்கில் முகப்புரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படிதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. முகப்புரையை திருத்தலாம், ஆனால் அதில் கூறப்பட்டுள்ள அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்களை திருத்த முடியாது. சமய சார்பின்மை, சமநலமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகிய சொற்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டின் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் புகுத்தப்பட்டது. மதச்சார்பின்மை செக்யூலரிசம் என்ற ஆங்கில சொல் செக்யூலம் என்ற லத்தீன் சொல்லில் இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரபஞ்ச் பிரெஞ்சு புரட்சி மதச்சார்பின்மையை வலியுறுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சி மதச்சார்பின்மையை வலியுறுத்துகிறது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிரெஞ்சு அரசியலமைப்பின் சட்டம் பிரெஞ்சு அரசை மத மதச்சார்பற்ற அரசாக மாற்றியது. மகாராஜா ரஞ்சித் சிங் முதன் முதலில் அரசாங்கத்தின் மூலம் மதச்சார்பின்மை கொள்கையை நடைமுறைப்படுத்தினார் இந்தியாவில். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் மதச்சார்பின்மையை அறிமுகப்படுத்தியது. மகாத்மா காந்தி துருக்கி சுல்தானுக்கு ஆதரவாக கிலாபாத் கிலாபத் இயக்கம் ஆரம்பித்த போது மதச்சார்பின்மை கருத்து பிரபலமடைந்தது. சட்டமன்ற நடவடிக்கைகள் இவைகளுக்கு இப்பாராளுமன்றமே பொறுப்பாகும். மக்களாட்சியின் தூண் என்பது தேர்தலாகும். அடுத்தது ஒன்றியமும் அதன் எல்லைப் பகுதியும். சரத்து ஒன்று டு நாலு பகுதி ஒன்றில் வருது இது. இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் ஒரு ஒன்றியமாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சரத்து ஒன்று சொல்லுது. மாநிலங்கள் முதலாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இன் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்திய பார்லிமெண்டத்துக்குள் புதிய மாநிலங்களை சேர்த்து கொள்ளும் அதிகாரம் பார்லிமன்றத்துக்கு உள்ளது என்று சரத்து இரண்டு சொல்லுகிறது. புதிய மாநிலத்தை உருவாக்கவும் மாநில பரப்புகளை எல்லைகளை பெயர்களை மாற்றவும் அதிகாரம் படைத்தது பாராளுமன்றமா என்று சரத்து மூன்று சொல்கிறது. இந்திய குடியரசு இருபத்தி எட்டு மாநிலங்களையும் ஒன்பது யூனியன் பிரதேசங்களையும் கொண்டது தற்பொழுது.
அடுத்தது அலகு அஞ்சு குடியுரிமை. இந்த குடியுரிமையில் சரத்து அஞ்சிலிருந்து பதினொன்று வரைக்கும் சொல்லப்படுகிறது. இது பகுதி ரெண்டில் சொல்லப்படுகிறது. இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை பின்பற்றப்படுகிறது. குடியுரிமை பற்றிய சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்டது பாராளுமன்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடக்கத்திற்கு முன்ன தொடக்கத்திற்கு உடன் முந்தைய ஐந்து ஆண்டுகளுக்கு குறைய குறையாமல் குடியிருந்து வந்தவராக இருக்க வேண்டும் இந்திய குடியுரிமை பெறுவதற்கு. குடிபெயர்தல் மூலம் குடியுரிமை பெறுதல், அது என்ன சொல்லுதுன்னா சரத்து ஆறு முதல் ஏழு வரை குடிபெயர்தல் மூலம் குடியுரிமை பற்றி சொல்லுகிறது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்து வந்தவர்களும் இந்திய குடிமக்களாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடங்கும் பொழுது பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்து வந்தவர்களும் இந்திய குடிமக்கள் ஆவர். அவர்களோ அல்லது அவர்கள் பெற்றோரோ அல்லது பெற்றோரின் பெற்றோரில் ஒருவரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய அரசாங்க சட்டத்தில் வலியுறு வரையறுக்கப்பட்டபடி இந்தியாவில் பிறந்தவராக இருக்க வேண்டும். மற்றும் அவர் பத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் அவ்வாறு குடிபெயர்ந்து வந்தவர்களாக இருப்பின் குடிபெயர்ந்த நாள் முதல் இந்தியாவில் வழக்கமாக குடியிருந்து வந்தவராக இருக்க வேண்டும். அல்லது பத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தேதிக்கு பின் குடிபெயர்ந்தவராக இருப்பின் ஆறு மாத காலமாவது இந்தியாவில் குடி குடியிருந்து குடிமக்களாக ஆவதற்கு பதிவு செய்திருக்க வேண்டும். இது குடிபெயர்தல் மூலம் குடியுரிமைக்கு. அடுத்தது பதிவு செய்தல் மூலம் மூலம் குடியுரிமை பெறுதல். சரத்து எட்டு எட்டு சொல்லுது. பதிவு செய்தல் மூலம் படி குடியுரிமைங்கிறது எட்டு சொல்லுது. ஒருவர் தாமோ அல்லது தம் பெற்றோரில் ஒருவரோ அல்லது தம் பெற்றோரின் பெற்றோரில் ஒருவரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய அரசாங்க சட்டத்தில் வரையறுக்கப்பட்டபடி இந்தியாவில் பிறந்து இந்திய எல்லைக்கு அப்பால் உள்ள வெளிநாட்டில் வழக்கமாக குடியிருந்து வருபவராக இருந்தால் இந்திய குடிமகளாக இந்திய குடிமகளாக கருதப்படுவார். ஆனால் அவர் தற்போது குடியிருந்து வரும் நாட்டில் உள்ள இந்திய தூதரிடம் விண்ணப்பம் செய்து தம்மை ஒரு இந்திய குடிமகனாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்திய குடியுரிமை இழத்தல். சரத்து ஒம்பது இந்திய குடியுரிமை இழத்தல். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடங்குவதற்கு முன்பு ஒரு இந்திய குடிமகன் தன்னிச்சையாக ஒரு வெளிநாட்டு குடியுரிமை பெற்றால் அவர் இந்திய குடியுரிமையை இழந்தவராகிறார். குடியுரிமை இழத்தல் சரத்து ஒம்பது. குடியுரிமையை ஒழுங்குபடுத்த சட்டம் இயற் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றது பாராளுமன்றமாகும். இதன்படி இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இயற்றப்பட்டது. இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடங்கிய பின்னர் குடியுரிமை பற்றி பற்றிய வகைமுறைப்படுத்துகிறது இந்த இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. பிறப்பால் குடியுரிமை பெறுதல் இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் தேதியிலோ அல்லது அதற்கு பின்போ, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருத்தச் சட்டம் தொடங்குவதற்கு முன்போ பிறந்திருந்தால் அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருத்தச் சட்டம் தொடங்குவதற்கு பின்பு பிறந்திருந்தால் அவரது பெற்றோரில் எவரேனும் ஒருவர் அவரது பிறப்பின் பொழுது இந்திய குடிமகனாக இருப்பின் அவர் பிறப்பால் குடிமகன் ஆவார். அடுத்தது மரபு வழி தோற்றத்தினால் குடியுரிமை. ஒருவர் இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஐம்பதாம் தேதி அல்லது அதற்கு பின்போ, ஆனால் அடுத்த தொண்ணூற்றி ரெண்டாம் திருத்தச் சட்டத்திற்கு முன்பு இந்தியாவிற்கு அப்பால் பிறந்திருந்து அந்த சமயத்தில் அவரது தந்தையார் ஒரு இந்திய குடிமகனாக இருப்பின் அவர் மரபு வழி தோன்றினார் ஒரு இந்திய குடிமகன் ஆவார். ஒரு நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டின் குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடங்குவதற்கு பின்னிட்டு பிறந்திருந்து அச்சமயத்தில் அவரது பெற்றோரில் எவரேனும் ஒருவர் இந்திய குடிமகனாக இருப்பின் அவர் மரபு வழி தோற்றத்தினால் ஒரு இந்திய குடிமகன் ஆவார். பதிவு செய்தல் பதிவு செய்தல் மூலம் குடியுரிமையை பெறுதல். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்தியாவில் வழக்கமாக குடியிருப்பை கொண்ட இந்திய வழித்தோன்றலாகிய நபர்கள் தம்மை ஒரு இந்திய குடிமகனாக பதிவு செய்து கொள்ளும்படி விண்ணப்பித்து குடியுரிமை பெறலாம். ஆனால் அவ்வாறு பதிவிற்கான விண்ணப்பம் செய்வதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவர் இந்தியாவில் குடியிருந் குடியிருந்திருக்க வேண்டும். இந்திய குடிமக்களை மணந்து கொண்டு இந்தியாவில் வழக்கமாக குடியிருந்து வரும் நபர்கள், இந்திய குடிமக்களாக உள்ள நபர்களின் உரிமையை வயதடையாத குழந்தைகள் இவங்கெல்லாம் குடியுரிமை பெறலாம். குடியுரிமையின் முடிவு. இந்திய குடிமகனாகவும் அதே சமயத்தில் மற்றொரு நாட்டின் குடிமகனாக உள்ள ஒருவர் தாம் இந்திய குடியுரிமை துறப்பதாக உரிய விளம்புகை ஒன்றை செய்தால் அவரது இந்திய குடியுரிமை முடிவிற்கு வருகிறது. அவரது உரிமையை வயதடையாத குழந்தைகளும் இந்திய குடிமக்களாக இருக்க முடியாது. குடிமை குடியுரிமை இழக்கும்போது வேறொரு நாட்டின் குடியுரிமையை அடைதல். இந்திய குடிமகன் எவரேனும் ஒருவர் தன்னிச்சையாக வேறொரு நாட்டின் குடியுரிமையை அடைந்து கொண்டால் இந்திய குடிமகனாக இருக்க முடியாது. அடுத்தது அலகு ஆறு, அடிப்படை உரிமைகள். அடிப்படை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி மூணு, மூன்றாவது பகுதி சரத்து பன்னெண்டு முதல் முப்பத்தஞ்சு வரை அடிப்படை உரிமைகள் பற்றி கூறுகிறது. அடிப்படை உரிமைகள் ஆறு வகைப்படும். உரிமை சமத்துவ உரிமை சரத்து பதினாலு டு பதினெட்டு, சுதந்திர உரிமை சரத்து பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு, சுரண்டலுக்கு எதிரான உரிமை சரத்து இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, சமய சுதந்திர உரிமை இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு, கலாச்சார பண்பாடு மற்றும் கல்வியியல் உரிமை இருபத்தி ஒம்பது சரத்து இருபத்தொம்போது முப்பது, அரசியலமைப்பு தீர்வு தீர்வழிகள் பெற உரிமை சரத்து முப்பத்தி ரெண்டு, சொத்துரிமை ரைட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி சரத்து பத்தொம்போது ஒன்று எஃப் சரத்து சரத்து முப்பத்தி ஒன்றாம் நாற்பத்தி சரத்து முப்பத்தி ஒன்றாம் நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி நீக்கப்பட்டு சரத்து முந்நூறு ஏ கீழ் சாதாரண உரிமையாக இது சேர்க்கப்பட்டது. அடிப்படை உரிமைகள் பறிக்கும்படியோ அல்லது மீறும்படியோ ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அது செல்லாது என அறிவிக்கும் அதிகாரம் படைத்தது உச்ச நீதிமன்றமாகும். சரத்து பன்னெண்டு சரத்து பன்னெண்டானது அரசு என்பதில் எவையெல்லாம் அடக்கம் என்று கூறுகிறது. இந்திய அரசாங்கம் மற்றும் பாராளுமன்றம், மாநில அரசாங்கம் மற்றும் சட்டமன்றம், இந்திய ஆட்சிக்குள்ளே பட் ஆட்சி ஆட்சி எல்லைக்குள் உள்ள உள்ளூர் அதிகார அமைப்புகள், நகராட்சிகள், மாவட்ட வாரியங்கள், பஞ்சாயத்துகள், இதெல்லாம் இந்திய அரசு அதிகாரத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அமைப்புகள்.
இது அரசு என்பதில் இதெல்லாம் அடக்கம். அடிப்படைகள் உரிமைகள் மீறும் அடிப்படை உரிமைகளை மீறுமாறு சட்ட ஏதும் இயற்றப்பட்டால் அது செல்லாது என்று சரத்து பதிமூணு கூறுகிறது. சரத்து முந்நூற்றி அறுபத்தி எட்டின் கீழ் ஒரு அரசியலமைப்பு திருத்த சட்டத்திற்கு பொருந்தாது. இருபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தால் இணைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். எனவே அடிப்படை உரிமைகளை திருத்த சட்டம் இயற்றலாம், ஆனால் அது அரசியலமைப்பின் கட்டமைப்பை மாற்றும் வகையில் இருக்கக்கூடாது என்று கேசவானந்த பாரதி வழக்கு வெர்சஸ் கேரளா அரசுக்கு எதிராக தொடங்கப்பட்ட ஆயிரத்தி எழுபத்தி மூணாவது வழக்கு இது சொல்கிறது. சமத்துவ உரிமை சமத்துவ உரிமை பதினாலுலேருந்து பதினெட்டு வரையும் உள்ளது சமத்துவ உரிமை. இந்த சமத்துவ உரிமை சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பிரிட்டனில் எடுக்கப்பட்ட ஒரு எதிர்நிலை கருத்து ஆகும். சட்டங்களாக சம வாய்ப்பை சம பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பது அமெரிக்க அரசியலமைப்பில் எடுக்கப்பட்ட நேர்மறையான கருத்து. சமமான சூழ்நிலையில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம். குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர் இதற்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இவர்கள் மீது குற்றவியல் வழக்குகள் தொடர இயலாது. சிவில் வழக்குகள் வேணால் தொடர தொடர வேண்டுமானால் இரண்டு மாத அறிக்கை கொடுத்து தான் சிவில் வழக்கை அவங்க மேல் தொடுக்க முடியும். பொது இடங்களில் சம உரிமை சரத்து பதினஞ்சு கூறுது. சமத்துவ உரிமை பற்றி பதினாலு கொடுக்கிறது. பொது இடங்களில் சம உரிமை, மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம், பொது இடங்கள், உணவு விடுதிகள், கிணறு போன்ற இடங்களில் பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லுது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சிறப்பு சலுகைகள் சிறப்பு சட்டங்கள் இயற்றலாம் அப்படின்னு சொல்லுது. சமுதாயத்தில் கல்வியில் பின்தங்கியவர்களுக்கு பட்டியல் இனத்தவர், பழங்குடி இனத்தவர் தனிச்சலுகைகள் அளித்து சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சரத்து பதினஞ்சு சொல்லுது. இதுதான் ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தால் இணைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். பொது பணிகளில் சம வாய்ப்பு சரத்து பதினாறு என்ன சொல்லுதுன்னா, பொது பணிகளில் சம வாய்ப்பு. இது அதே தான், சாதி, மதம், இனம், பாகுபாடு ஆகியவற்றை பணியமர்த்தும் போது அதை காரணம் காட்டி மறுக்கக்கூடாது பணியமர்த்தும் போது அப்படின்னு சொல்லுது. ஆனால் அடிப்படை தகுதி, சிறப்பு தகுதி, தொழில்நுட்ப தகுதி போன்றவற்றில் இவ்வுரிமை மீறுவது ஆகாது. இவ்வுரிமை இந்திய குடிமகன்களுக்கு மட்டும் பொருந்தும் இந்த சரத்து. தீண்டாமை ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்பை பற்றி சொல்கிற சரத்து பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் தீண்டாமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் குடியுரிமை சட்டம் இயற்றிருக்காங்க, தீண்டாமை சட்டம் இயற்றிருக்காங்க, சட்டத்தை இயற்றியது. பின்னர் இச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திருத்தப்பட்டது. திருத்தப்பட்டு உரிமைகள் பாதுகாப்பு சட்டமாக நடைமுறையில் உள்ளது. Protection of civil rights act சரத்து பதினெட்டு. சரத்து பதினெட்டு என்ன சொல்லுதுன்னா, அரசு பட்டங்கள் வழங்குவதை தடை செய்கிறது. அரசு அனுமதியின்றி பெறும் இராணுவம் மற்றும் கல்வி தவிர பட்டங்களை தடை செய்தல். எனினும் இராணுவம், கல்வியில் சேர்ந்தவர்களுக்கு மற்றும் பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பரம்வீர் சக்ரா, தேசிய விருதுகள் போன்ற பட்டங்களை இப்பிரிவு தடை செய்யாது.
சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை என்பது சரத்து பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளது சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை ஆறு வகையான சுதந்திரங்களை அளிக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பத்தொம்போதில் சுதந்திர உரிமைக்கு உத்தரவாதம் அதன் குடிமக்களுக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கிறது. பேச்சு மற்றும் கருத்துக்களை வெளியிடும் சுதந்திரம் சரத்து பத்தொம்போது ஒன்று ஏ. இந்தியாவில் ஒருமைப்பாடு, இறையாண்மை மற்றும் பொது அமைதியின் நலன்களுக்கு நலன்களுக்குட்பட்டு கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தில் பத்திரிகை சுதந்திரமும் அடங்கும். பேசாமல் அமைதியாக இருக்கும் உரிமையும் அடங்கும். ஆயுதங்களின்றி அமைதியாக கூடுவதற்கான சுதந்திரம் பத்தொன்பது ஒன்று பி. அண்டை நாட்டுடன் நட்புறவு, அமைதி, ஒழுக்கம், நீதிமன்ற அவமதிப்பு, அவதூறு, குற்றம் செய்ய தூண்டுதல். இந்தியாவின் ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மை போன்ற நலன்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். கழகங்கள், சங்கங்கள் அமைக்க சுதந்திரம் பத்தொன்பது ஒன்று சி. இந்தியா முழுவதும் சென்று வர சுதந்திரம் பத்தொன்பது ஒன்று டி. கழகங்கள், சங்கங்கள் அமைக்கும்போது இந்தியாவின் அமைதி மற்றும் அறநெறியின் நலன்களுக்குட்பட்டு இந்தியாவின் ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு நலன்களுக்குட்பட்டு கட்டுப்பாடு விதிக்கலாம். அதேமாதிரி இந்தியா முழுவதும் சென்று வர சென்று வர சுதந்திரம் இது பத்தொன்பது ஒன்று டி. பொதுமக்களின் நலன் மற்றும் பழங்குடியின் நலனை பாதுகாக்கும் பொருட்டு கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். இந்தியாவின் எந் எப்பகுதியிலும் தங்கி வாழும் சுதந்திரம் பத்தொன்பது பத்தொன்பது ஒன்று இ. அது டி, இது இ. இந்தியா முழுவதும் சென்று வர சுதந்திரம் பத்தொன்பது ஒன்று டி. இந்தியாவின் எந்த பகுதியிலும் தங்கி வாழும் சுதந்திரம் பத்தொன்பது ஒன்று இ. இது பொதுமக்களின் நலன் மற்றும் பழங்குடியினரின் நலனை பாதுகாக்கும் பொருட்டு கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். தொழில், பணி மற்றும் வணிகங்கள் செய்யும் சுதந்திரம் பத்தொன்பது ஒன்று ஜி. இது இதன் மீது நியாயமான தடையாகவும் பொதுமக்களின் நலன்களுக்கு உட்பட்டதாகவும் இருக்க வேண்டும். இந்த அறு இந்த ஆறு வகையான சுதந்திரங்கள் நியாயமான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது. குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கான உரிமைகள் சரத்து இருபது பிரிவு இருபதின் படி ஒருவரை தகுந்த காரணமின்றி கைது செய்வதற்கு தடை விதிக்கிறது. எந்த நபரும் ஒரே குற்றத்திற்காக ஒரு முறைக்கு மேல் தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுது. தனக்கு தனக்கே எதிராக சாட்சியம் அளிக்க வற்புறுத்தக்கூடாது. யாரையும் சுய விருப்பமின்றி சாட்சியாக கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுது. வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு சரத்து இருபத்தி ஒன்று. தனி மனித வாழ்வு மற்றும் தனி மனித சுதந்திரத்தை உறுதி செய்கிறது. தனது சுதந்திரத்தினை மற்றவர்களின் சுதந்திரம் பாதிக்கப்படாத வகையில் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. A K Gopalan versus Chennai வழக்கில் சரத்து இருபத்தி ஒன்றில் கூறப்பட்டுள்ள சட்டத்தால் ஏற்படுத்தப்பட்ட நடைமுறைகளில் இயற்கை நீதி கோட்பாடுகளை உள்ளடக்காது என்று உச்சநீதிமன்றம் சொன்னது. மேனகா காந்தி வெர்சஸ் இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வழக்கில் இயற்கை நீதி கோட்பாடுகளும் அடங்கும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது.
தனித்திருப்பு உரிமை தனிப்பட்ட சுதந்திரத்தில் அடங்கும். வாழும் உரிமை சாவதற்கான உரிமையை உள்ளடக்காது. கல்வி உரிமை சரத்து இருபத்தி ஒன்று ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாவது அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இலவச கட்டாய கல்வி ஆறு வயதிலிருந்து பதினாலு வயதுக்குட்பட்டவர்களுக்கு அளிக்க சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. கைது செய்தல் மற்றும் சிறை வைத்தலுக்கு எதிரான பாதுகாப்பு சரத்து இருபத்தி ரெண்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டின் படி எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது. பாதுகாப்பு அளி அளிப்பதோடு அல்லாமல் கைது செய்வதற்கான காரணத்தை தெரிவிக்கும்படி கேட்கவும் உரிமையும் அளிக்க உரிமை கேட்கவும் உரிமை அளிக்கிறது. கைது செய்யப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் கிரிமினல் வழக்குகளில் நீதிபதி முன் ஆஜர்படுத்தவும் பாதுகாப்பு அளிக்கிறது. கைதுக்காக கைது கைதுக்கான காரணத்தை தெரிவிக்க வேண்டும். மேலும் வழக்குரைஞர் அமர்த்துவதற்கும் உரிமை உண்டு. தடுப்பு காவல் சட்டத்தின்படி சிறை வைக்கப்பட்ட நபர்களுக்கு சர் சரத்து பத் பதினாலு, பத்தொன்பது, இருபத்தொன்று ஆகியவற்றில் கூறப்பட்டுள்ள உரிமைகளை மீறக்கூடாது. தடுப்பு காவல் மூன்று மாதங்களுக்கு மூன்று மாதங்களுக்கு சிறைப்படுத்தும் வகையில் இருந்ததை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்திற்கு பிறகு இரண்டு மாதங்களாக குறைக்கப்பட்டது. ஏ கே ராய் மற்றும் யூனியன் ஆஃப் இந்தியா என்ற வழக்கில் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் கேஸ் என்றழைக்கப்படுகிறது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை சரத்து இருபத்தி மூணு. ஒருவரை கட்டாயமாக அல்லது ஊதியமின்றியோ வேலை செய்ய வைத்தல் கூடாது. பேகார் எனப்படும் ஊதியமில்லா உழைப்பை வாங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. சரத்து இருபத்தி நாலு. பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தொழிற்சாலை, சுரங்கம் மற்றும் அபாயகரமான பாதுகாப்பற்ற பணிகளில் ஈடுபடுத்தக்கூடாது. சமய சுதந்திர உரிமை சரத்து இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி எட்டு வரை உள்ளது. சமய சுதந்திர உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை சரத்து இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளது. இருபத்தஞ்சி இருபத்தெட்டு சமய சுதந்திர உரிமை. ஒவ்வொரு சமயமும் அறநோக்கங்களுக்காகவும் மேலாண்மை செய்யவும் சொத்துக்களை நிர்வகிக்கவும் உரிமையுண்டு. சமயத்திற்கு வரி விதிப்பதை தடை செய்யும் சரத்து இருபத்தி ஏழு. இருபத்தி எட்டு. அரசின் உதவி முழுமையாக பெற்ற கல்வி புரியும் நிறுவனங்களில் சமய போதனை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. பண்பாட்டு, கலாச்சாரம் மற்றும் கல்வியியல் உரிமைகள் ஐந்தாவது வருது. பண்பாட்டு, கலாச்சாரம் மற்றும் கல்வியியல் உரிமை சரத்து இருபத்தி ஒம்பது. தனி மொழி அல்லது எழுத்து முறை, கலாச்சாரம் ஆகியவற்றை பாதுகாக்கும் உரிமை பெற்றுள்ளனர். சரத்து இருபத்தி ஒம்போதின் படி இந்தியாவில் வாழும் எவருக்கும் அந்த உரிமை உண்டு. சரத்து முப்பது. சிறுபான்மையினராக உள்ள எல்லோரும் கலாச்சாரத்தை, பண்பாட்டை பாதுகாக்க கல்விக்கூடங்கள் நிர்வகிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. சரத்து முப்பது. அரசியலமைப்பு தீர்வு வழி சரத்து முப்பத்தி ரெண்டு. மக் அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது நேரடியாக மக்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடர்ந்து பாதுகாப்பினை பெற உதவுகிறது. அரசியலமைப்பின் தீர்வு வழி உரிமை முப்பத்தி ரெண்டு.
ஒரு நபரின் அடிப்படை உரிமை மீறப்பட்டால் அது மறுக்கப்பட்டால் அவர் நேராக உச்சநீதிமன்றத்துக்கு செல்லலாம் என்று இச்சரத்து கூறுகிறது. இந்த சரத்தினை அரசியலமைப்பின் இருதயம் மற்றும் ஆன்மா என்று டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிட்டார். அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றம். சரத்து பதினஞ்சு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி ஒம்பது, முப்பதில் அடிப்படை உரிமைகள் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே கிடைக்கும். முப்பத்தொன்று ஏ, முப்பத்தொன்று சி, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தெட்டு, முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ஆகியவை அடிப்படை உரிமைகள் மீது வரம்புகள் விதிக்கின்றன. நீதி பேராணைகள். நீதி பேராணைகள். ஆட்கொணர்விக்கும் நீதி பேராணை, ரைட் ஆஃப் ஹேபஸ் கார்பஸ், சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்வதிலிருந்து மக்களை பாதுகாக்கிறது. செயலுறுத்தும் நீதி பேராண்மை, மேண்டமஸ், ஒரு செயலை ஒரு செயலை செயல்படுத்தும் ஒரு அதிகாரி அல்லது கூட்டமைப்பு அக்கடமையை செய்ய தவறினால் இவ்வாணை பிறப்பிக்கப்படும். விண்ணப்பதாரர்களுக்கு சட்ட உதவி அளித்து பொது சொத்தை பாதுகாக்கிறது. அடுத்தது தடையுறுத்தும் நீதி பேராண்மை, ப்ராகுபிஷன். கீழ் நீதிமன்றமோ ஆட்சி அதிகாரியோ தம் அதிகார வரம்பினை மீறி அல்லது முரணாக ஏதேனும் நடவடிக்கை எடுத்தால் அதை தடை செய்யும். நெறிமுறையுறுத்தும் நீதி பேராணை. நீதிமன்றமோ தீர்ப்பாயங்களோ அதிகாரிகளோ தம் அதிகார வரம்பை மீறி செயல்பட்டாலோ அல்லது அறமுறைக்கு மாறாக நடவடிக்கை எடுத்தாலோ இந்த நெறிமுறையுறுத்தும் நீதி பேராணை பிறப்பிக்கப்படும். தகுதிமுறை வினவும் நீதி பேராணை. பொது அதிகார பதவியில் உள்ளவரை அவர் எ அவர் எந்த தகுதியில் அப்பதவி வகிக்கிறார் என்று வினவப்படும் ஆணையாகும். தகுதி தகுதிமுறை வினவும் நீதி பேரணைக்கு பேர் கியோ வாரண்டோ. நெறிமுறுத்தும் நீதி பேராண்மைக்கு பேர் செர் செர்ஷியோரரி.